அதிமுக பாஜக கூட்டணி தவறு, என்னோட ரூட்டு தான் சரி, எனக்கான காலம் வரும், அப்போ நான் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை உருவாக்குறேன்னு சொல்லி பகிரங்கமாக அறிவிச்சிருக்கார் அண்ணாமலை அவர்கள்.
ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா? வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும். அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன்.
2023ஆம் ஆண்டு பாஜக அதிமுக கூட்டணி முறிவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது அண்ணாமலை அவர்கள். அண்ணாதுரை அவர்களை பற்றி கருத்து சொன்னதாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்கள் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி பேசினதாக இருக்கட்டும், இது மாதிரி விஷயங்கள்லாம் அதிமுகவினரிடையே ஒரு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. அதை தாண்டி வந்து எடப்பாடி அவர்கள் மீதும் பல்வேறு விமர்சனங்களை வச்சிருந்தாரு. குறிப்பாக அதிமுகங்கிற ஒரு கட்சி திமுக மாதிரி அதுவும் இன்னொரு திராவிட கட்சி தாங்கிற கருத்தை வந்து கூட்டணி இருந்து கொண்டே பதிவு செய்தவர் அண்ணாமலை அவர்கள். அதனாலேயே அந்த கூட்டணி வந்து அதுக்கு மேலே நிச்சயமாக தாக்கு பிடிக்க முடியாத கட்டத்துக்கு போனதுக்கு பின்னாடி கூட்டணி முறிவடைந்தது. அதற்கு பின்னாடி பாஜக வந்து இன்னும் ஒரு புது வேகத்தோட அரசியல் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னு நம்ம சொல்லலாம். பாஜகவினோட தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அதில் பாஜக கூட்டணியாக வாங்கிய வாக்குகள்னு பார்க்கும்போது 18 விழுக்காடு வாக்குகள், பாஜக மட்டும் நின்ற தொகுதிகளில் வாங்கிய வாக்குகள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 11 விழுக்காடு வாக்குகள். அப்போ பார்க்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள் பாஜகவை வந்து 4 விழுக்காடு வாக்குகளிலிருந்து 11 விழுக்காடு வாக்குகளாக கொண்டு வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வைகள்லாம் பலராலும் முன்வைக்கப்பட்டது. ஸோ இந்த சூழலில் கடந்த மாதம் அண்ணாமலை அவர்கள் அவருடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்தது. தேர்தல் அடிப்படையில் இன்னொரு தலைவர் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார், நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் வந்து அதிமுக பாஜக கூட்டணியும் வந்து உருவாகுது. ஸோ இப்போ கரெக்டாக அண்ணாமலை அவர்களும் வெளியே போகிறாரு, கூட்டணியும் வந்து முடிவாகுது. தமிழக அரசியல் களத்தில் பாஜகவினரிடையே ஒரு சின்ன அதிருப்தி வந்து இருக்குது. அண்ணாமலை அவர்கள் வெளியே போயிட்டாரு, இதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம அரசியல் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அவர்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா அண்ணாமலையின் மூலமாக பாஜகவிற்குள் வந்த நபர்கள் வந்து ஏராளம். அதை நம்ம களத்திலே வந்து பார்த்துருப்போம். என்னிடமே தனிப்பட்ட முறையில் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை இருக்கிறதுனால அந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து சிறியவர்கள் இளைஞர்கள் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, வயது மூத்த பெரியவர்கள், திமுக வந்து ரொம்ப வருஷம் இருந்தவங்க, அதிமுக ரொம்ப வருஷம் இருந்தவங்கெல்லாம் கூட அண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டு பாஜகவில் இணைந்தது உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களே ஒரு மேடை அங்கீகரித்து பேசியிருப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த இடத்துல கவனிக்கணும். அதாவது நாம் தமிழர் கட்சி பாஜகவிற்கு நேர் எதிராக அரசியல் செய்யக்கூடிய கட்சி. ஸோ அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களே சொல்லும் பொழுது அண்ணாமலை அப்படிங்கிற நபர் வந்ததுக்கு பின்னாடி தான் பாஜகங்கிற ஒரு கட்சி இருக்குன்னே பலருக்கும் தெரியும் அப்படிங்கிற அளவில் அந்த கருத்தை பதிவு பண்ணியிருப்பார்.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
ஸோ அவர் சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது பாஜகவை தமிழ்நாட்டில் வளர்த்தது அண்ணாமலை அப்படிங்கிறத சீமான் அவர்கள் ஒத்துக்கிறார். ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பலருமே அந்த கருத்தை ஏற்றுக்கொள்வாங்க. ஸோ இப்படிலாம் இருந்த சூழலில் இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டு ஒரு அடிப்படை தொண்டனாக மட்டுமே இப்போ வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து அவருடைய கொள்கை நிலைப்பாட்டுக்கு எதிராக இப்போ அதிமுகவோடையும் பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணிக்கு முட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டிருக்காரு அண்ணாமலை. அது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். நிருபர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்காங்களே, இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதை நான் ஏற்கவில்லை. திமுகவை வீழ்த்துறதுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம அதிமுக கூட கூட்டணி வச்சு ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி நம்ம வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி வேணும்னு சொல்லி அதிமுக கூட கூட்டணி வச்சு நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா, ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். இது உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு கேள்வி தான்.
ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்கண்ணா. வலிமைங்கிறது என்னங்கண்ணா? வெறும் எண்ணிக்கை வலிமையா? ஸோ என்னை பொறுத்தவரை திமுகவை வீழ்த்தி விட்டு நாம என்ன ஆட்சி கொடுக்க போறோம் அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. ஸோ திமுக வீட்டுக்கு அனுப்புறீங்க, சரி, நீங்க என்ன பண்ண போறீங்க?
இப்போ பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சியினுடைய கொள்கைக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் ஓரமாக வச்சுருவோம். ஆனால் அண்ணாமலையினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான நிலைப்பாடாக இருக்குது. அதிமுக கூட கூட்டணி வச்சு ஜெயிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதிமுகவும் திமுகவும் ஒன்று தானே, அப்புறம் எங்கே மாற்றம் வரப்போகுது? அப்போ இது வந்து திமுகவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது இன்னொரு திமுகவான அண்ணா திமுகவை கொண்டு வர்றது எதுக்கு அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. ஸோ அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது என்னோட கண்களுக்கு தெரிந்த நபர் சீமான் தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் இதில் தான் ரொம்ப தெளிவாக இருக்கார். ஏன்னா அதிமுக வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்களுக்கு கூட்டணிக்கு அழைக்கும் போது அவர் சொன்ன விஷயம் அதே தான். திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு அதிமுக கூட கூட்டணி வச்சு உங்கள் கூட வந்து நான் என்ன பண்ணுறது, நீங்களும் அதை தானே பண்ணுவீங்கன்றது அவருடைய ஸ்டாண்டாக இத்தனை நாள் இருந்துச்சு. அதனால தான் அவர் கூட்டணிக்கே போகாமல் இருந்தார். ஸோ சீமான் கூட்டணிக்கு போகலை, தமிழக பாஜக அந்த அதிமுக கூட்டணிக்கு போயிருச்சு. இவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அண்ணாமலையினுடைய தீவிர ஆதரவாளர்கள் பலருமே வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை இல்லைன்னா நான் இதுக்கப்புறம் பாஜக இருக்க மாட்டேன் அப்படிங்கிற கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு பல பாஜகவினர் கொஞ்சம் ஆதரவு அளிக்கக்கூடிய விஷயங்களையும் பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் சீமான் அவர்களினுடைய அந்த பெரியார் குறித்தான கருத்துக்கள் வந்து பாஜகவினரால் பெரிதும் முன் கொண்டாடப்பட்டது. குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலே அது எதிரொலித்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவை சமரசமின்றி எதிர்க்கக்கூடிய தலைவராக சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்காரு. இதற்கு முன்னாடி அண்ணாமலை அவர்களும் அதே அளவிற்கு வந்து எதிர்த்து கொண்டு வந்தார். தொடர்ச்சியாக வந்து செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிரான கருத்தை பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்கள் இடி மூலமாக கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்றதே அண்ணாமலையால் அப்படிங்கிற மாதிரியான கருத்தும் இருக்குது. ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக திமுகவிற்கு ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டு தான் நம்ம சொல்ல முடியும். அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, எனக்கான காலம் வரும், அப்போது நான் மாற்றத்தை நோக்கி அரசியல் செய்து கொள்கிறேன், அதுவரை நான் சைலண்ட் மோட்ல இருக்கேன், நான் வந்து எதுவுமே பேச போறதில்லை, பெரிய அளவில் போராட்டங்களை பங்கெடுக்க போறதில்லை, பெரிய அளவில் அரசியலே பண்ண போறதில்லைன்னு சொல்லி அரசியலிருந்து நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்க போறேங்கிற அளவில் அவர் வந்து பேட்டிகள் கொடுத்துட்டு இருக்காரு.
தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும், அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன்.
என்னதான் அண்ணாமலை அவர்கள் சார்ந்திருந்த பாஜக அப்படிங்கிற கட்சியை நான் ஆதரிக்கவில்லை என்றாலும், அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு நிலைப்பாடு உறுதியான நிலைப்பாடு. அவர்கள் வந்து தலைவரை மாற்றிய உடனே இவர் வந்து எடப்பாடி அண்ணன் வாழ்க அதிமுக வெல்கன்னு சொல்லாமல், அதிமுக இன்னொரு திமுக தான், அதுவும் ஊழல் கட்சி தான் அப்படின்னு அவருடைய கொள்கையில் நிலையாக இருக்கிற விஷயத்த நிச்சயமாக நான் பாராட்டுறேன்.